தான் வந்திருந்தோம், நைட்டு வந்திருந்தோம். அதனால் இருட்டாக இருந்துச்சு. இப்போ பகல்லே வந்திருக்கோம். அது கடல் அலையை கேட்கவும் அதை பார்க்கவும் ரொம்பவே சூப்பர் அழகாக இருக்குது. நைட்டு அழகாக தான் இருந்துச்சு, இப்போயும் சூப்பராக இருக்குது. நீங்களே பாருங்கள்.
இங்கே வந்து இப்போ நாங்கள் ஒரு பாதையில் போயிட்டுருக்கோம். இன்னொரு சைடு இப்போ வந்து இங்கேருந்து கார் நிறுத்திட்டு கீழே வரைக்கும் நடந்து போகலாம்.
இங்கே வந்து ஹெலிபேடும் வச்சுருக்காங்க. இந்த ஹெலிபேட்டை வச்சு நிறைய கூட்டத்தில் நம்ம டிஎன் தமிழ்நாடு வண்டிகள் தான் அதிகம்.
இன்னொரு பாதை வந்து இருக்குது. அந்த பாதையில் வந்து நம்ம காரை ஸ்ட்ரைட்டாக பீச்சுக்கே கொண்டு போய் நிறுத்திக்கலாம்.
அது போக என் பக்கத்துலேயே தான் யுனைடெட் கிங்ஸ் ஹாஸ்பிட்டல்லாம் வர வச்சுருக்காங்க.
அந்த பீச்சுக்கே கொண்டு போகிற பாதையும் உங்களுக்கு காட்டுறோம்.
ஆஹா, கடலை பார்த்துட்டோம், மறுபடியும் பார்த்துட்டோம். இங்கேருந்து சூப்பராக.
ஆஹா, மேலேருந்து பார்க்குறப்பே கடல் அருமையாக தெரியுது. கீழே போய் நின்று பார்த்தா எவ்வளோ அருமையாக தெரியும்.
நம்ம வந்து அந்த நைட்டு வந்த பாதைக்கு வந்துட்டோம். இந்த பீச் இறங்குற பாதை உங்களுக்கு நைட் வந்து கிளியராக தெரிஞ்சிருக்காது. ஆனால் இப்போ பாருங்கள் எவ்வளோ இறங்கு பாருங்கன்னு. நம்ம வந்து நைட்டு பீச்சை பார்த்ததுக்கும் பகலில் பீச்சை பார்க்குறதுக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸு. சுனாமி வந்தப்பெல்லாம் இங்கே வரைக்கும் தான் தண்ணி வந்துச்சான். இங்கே வரைக்கும் மக்கள்லாம் ஏறி இருந்துச்சான். அதனால் எப்பயுமே கவனமாக இருங்க. கடலுக்கு ரொம்ப ஆழமாகவும் போயிடாமல் நம்மளும் ரொம்ப ஜாலியாக பீச் வந்துடலாம். இப்போ இதெல்லாம் சுனாமி வந்து ஃபுல்லாக மூழ்கிருச்சு. இந்த கடை, இந்த மரம், வீடு எல்லாமே மூழ்கிருச்சா. இங்கே யாராலையுமே வர முடியல. அவ்வளோ பெரிய சுனாமி வந்திருக்கு. நம்ம போகிறப்ப இந்த சுனாமி வராது. வலையை தயார் பண்ணிட்டு இருக்காரு. மறுபடியும் வந்து இந்த வலையை நைட்டில் எடுத்துட்டாங்க. இப்போ மறுபடியும் காலையில் இந்த வலையை போடுறக்கா வலையை தயார் பண்ணிட்டு இருக்காரு. எத்தனை வருஷமா வேலை செய்றீங்க?
நானா 55 வருஷம் ஆச்சு இந்த பாயிண்ட்.
கிட்டத்தட்ட 55 வருஷமா வந்து இந்த கடல்ல வந்து மீன்பிடி வேலையை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு.
எனக்கு 66 வயசு இருக்கு.
உங்க பசங்க பொண்ணுங்க எங்க இருக்காங்க?
என்ன பசங்க எல்லாம் வீட்டில் இருக்காங்க.
இல்லை, உங்களுக்கு இந்த தொழிலில் லாபம் கிடைக்குதா இல்லை இதாக இருக்குண்ணா?
என்ன லாபம்? அந்தந்த பொழப்பு நடந்து போகுது.
அப்போ இத்தனை ஒரு 55 வருஷத்துல ரொம்பவே ரொம்ப நல்லா ஜாலியாக இருந்திருப்பீங்க.
யாரு
கடல் சுனாமியெல்லாம் உங்க 55 வருஷத்துல
வந்திருக்கு, இங்கே வந்திருக்கு. ஜாஸ்தியாக இல்லை, கொஞ்சம்.
கொஞ்சம் வந்திருக்கு.
ம். இல்லை,
எங்
10-15 கொல்லம் வெளியில் இருந்தேன், கல்ஃபில்.
எந்த ஊர்ல இருந்தீங்க?
நான் இங்கே தான் எங்கள் ஊர்.
இல்லை, தமிழ்ல நல்லா பேசுறீங்களே.
ஆனால் என் நண்பர்கள் எல்லாம் தமிழர் தான். 15 வருஷம் கல்ஃபில் இருந்து வேலை விட்டு.
சரி, அப்போ மறுபடியும் இப்போ மீன் பிடிக்க போவீங்களா வலையை சரி பண்ணிட்டு?
இல்லை, இன்னைக்கு போகாது, இன்னும் நாளைக்கு காலையில்.
நாளைக்கு காலை.
சாயங்காலம் 5 மணிக்கு.
இப்போ நீங்கள் வந்து எது போட்டில் தான் போவீங்களா?
போட்டு ரெண்டு ஃபைபர் மறந்துட்டேன்.
பைப்பரு. இந்த பைப்பரில் போனீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்?
அது சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. இப்போ நைட் போவீங்களா பகலில் போவீங்களா?
பகலை தான்.
பகலில் போய்ட்டு எத்தனை மணி நேரம் உள்ளே இருப்பீங்க?
யார் 1 மணி, 2 மணிக்கூர், 1 மணிக்கூர், அவ்வளோதான்.
இப்போ இதுக்கு எது லைசன்ஸ் எதுவும் எடுக்கணுமா?
லைசன்ஸ் என்ன லைசன்ஸ்? இந்த கடலில் பஞ்சு லைசன்ஸ் என்ன?
உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் கலீலுல்லா.
கபிபுல்லா.
கலீலுல்லா.
அது
கபீருல்லா
கலீல் கா கா ஆ
கலீர்.
சேலத்தில் நீங்கள்.
இந்த இடத்துல நைட் நான் வந்தேன், அவ்வளோ கூட்டம் இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் எல்லாருமே ஒரே பிளான்ல வந்து கூட்டமாக வந்து குளிச்சிருக்காங்க. குடும்பமாக வந்து சந்தோஷமாக கடல் அலைகளை பார்த்து ரசிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. நிறைய பேர் அவங்க குடும்பத்தோட வந்து சின்ன பசங்க புதுசாக வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்க அப்பா அவங்க பசங்க சொல்லுவாங்க, நம்ம நல்லா இங்கே வந்திருக்கேன். இங்கே வந்து ரொம்பவே க்ளீனாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கடல் சத்தம், இங்கே எந்த குப்பையுமே நிற்க இல்லை. ஏன்னா அலைகள் வந்து அப்படியே அடிச்சுட்டு போயிடுது. யாரும் இந்த குப்பையை போடாமல் இந்த பீச் வச்சுக்கிறாங்க. அந்த கடல் அலையெல்லாம் வந்து நம்மளை பார்க்க வருது. அங்கே வந்து இப்போதான் கடல்ல யோகாசனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபாரினர்ஸ் தான் பாருங்க.
குடும்பத்தோட எவ்வளோ சந்தோஷமாக கையை பிடிச்சி நடந்து போகிறாங்கன்னு பார்த்தீங்களா? அந்த அலைகளும் வந்து இவங்களோட சேர்ந்துக்கிறது. வீட்டில் எவ்வளோ மன அழுத்தம் டென்ஷன் இருந்தாலும் இப்படி இடத்துக்கு வர்றப்ப அப்படியே நிம்மதியான சுவாச காற்றை வாங்கிட்டு இந்த தண்ணியில் கால் வச்சு நடந்து போகிறப்ப ஒரு மன அமைதி ஏற்பட தான் செய்யுது. பார்த்தீங்களா? சின்ன குழந்தை கூட ஆர்வமாக அவங்க அப்பாவை தூக்கிட்டு போக சொல்லி தண்ணியில் தண்ணி வர வர தவி தவி விளாடுது. எதுக்கு மன அழுத்தம் வந்து குறையுதுன்னு கேட்டிங்கன்னா, கடல் தண்ணி பீச் அதிகரிக்குது. ஏன்னா அது அதிகமாக இருக்கிறதுனால மன அழுத்தம் குறைஞ்சுதானே ஆகணும். புறா ஓடுதே, 2 புறா பிடிச்சிருவோமா இன்னைக்கு? 1 2 3 ஸ்டார்ட் ஓடிடுச்சு. அடுத்த தடவை கண்டிப்பாக பிடிச்சிடலாம்.
என் கடல்ல ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். என்ன தெரியுமா?
இந்த கடற்கரைக்கு வர்றதுனால இங்கே சுற்றி பசுமை அழகாக இருக்குது, கடல் அலைகள் அழகாக இருக்குது, மணல்கள், நண்டு, மீன் எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அழகெல்லாம் ரசிச்சுட்டு போய் ஊர்லேயும் வீட்லேயும் இதை பற்றியே பேசுகிறதுனால அங்கே தேவையில்லாத பேச்சுக்கள் குறைஞ்சு நம்ம மன அழுத்தமும் குறையுது, நம்மளோட டென்ஷனும் குறையுது. பார்த்தீங்களா? ஃபாரினர்ஸ் தான் இங்கே வந்து அதிகமாக யோகா பண்ணுறாங்க.
வணக்கம். நம்ம நேற்று வந்து வர்கல பீச் நைட்டு வந்துருந்தோம். ஆனால் இப்போ பகல்லே வந்துட்டோம். பாலில் வந்தோம், என்ன சர்ப்பெல்லாம் இருந்துச்சு. இதில் வந்து நீங்கள் ஒருத்தர் ரெண்டு பேரா நீங்களாம் தனியாக அந்த கடலுக்குள்ள போய் இங்கே போயிட்டு வரலாம். அதுக்கு வந்து வாங்க, என்ன விலை என்ன விவரம்னு வாங்க பார்த்து வரலாம்.
இங்க வந்து இதுல ஒண்ணு போறதுக்கு வந்து 1500 கேட்குறாங்க ஒண்ணுக்கு. இதுல வந்து இந்த போர்டு சர்ச் பண்ணி போறாங்க. அங்கே நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு போர்டோட விலை வந்து வாடகை, அதாவது கொஞ்ச நேரத்துக்கு ஓட்டுனா 2 மணி நேரத்துக்கு வாடகை வந்து உங்களுக்கு 1500 ரூபா கேட்குறாங்க. அதனால உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்தால் மட்டும் போங்க. இந்த கடல் அலை வந்துச்சுல, அந்த கடல் அலை மறுபடியும் இங்க வந்தால திரும்ப போறதுனால தான் அங்க ஒரு வேவ் கிரியேட் ஆகி பெரிய அலையா எழுந்து வருது. தெரியுதா? அந்த வந்துருச்சு பாருங்க. நம்மளும் இப்ப குளிக்க போறோம். இதுலயே குளிக்க வாங்க போவோம்.
ஏ டியூலு, அந்த அதில் போனவங்களை வந்து தூக்கி அதான் கீழே தள்ளி விட்டுருச்சியா? அதான்.
நீங்கள் வந்து இந்த வர்கலா பீச்சுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காரில் ஒரு 4 பேர் காரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2000 ரூபா 6000 ரூபா கிட்டத்தட்ட செலவழியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா 2500 ரூபா வந்து தங்குறதுக்கும் 2000 ரூபாய்க்கு ரூம் இருக்குது. இந்த 2000 ரூபா தங்குறதுக்கும் நீங்கள் பேலன்ஸ் 2000 ரூபா வந்து பெட்ரோலுக்கும் மீத 2000 வந்து உங்கள் சாப்பாடு செலவுக்கு எல்லாமே சரியாகவே இருக்கும். ஏன்னா நீங்கள் காரில் வந்தீங்கன்னா 4 பேரும், பைக்கில் வந்தீங்கன்னா 2 பேருக்கு ரொம்பவே கம்மியாகவே செலவழியும். கிட்டத்தட்ட ஒரு 6000 ரூபா செலவழிய தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து வர்கலா பீச்சில் வந்து நிம்மதியாக ஜாலியாக குளிச்சுட்டு போகலாம். பஸ்ஸில் வந்து நம்மளுக்கு இந்த பெட்ரோல் செலவு அப்புறம் வேறு எந்த எக்ஸ்ட்ரா செலவு வந்து வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா பஸ்ஸில் வந்து 2000 ரூபா பெட்ரோல் போடுறதுக்கு 2000 ரூபா நம்மளுக்கு சேமிப்பாயிருது. அப்புறம் நம்மளுக்கு டோட்டலே வந்து 4000 ரூபா செலவில் முடிஞ்சிருது. டைரெக்டாக வர்கலா பீச்சுக்கே வந்து இங்கே பஸ்ஸெல்லாம் போகிறதுனால எந்த பிரச்சனையுமே இல்லாமல் பொதுமக்களும் நிறைய பேர் வர்கலா பீச்சுக்கு போயிட்டுருக்காங்க. இங்கிலாந்து, கிரீன்லாந்து அங்கே இருக்கவங்கெல்லாம் அங்கேயும் கடற்கரை இருக்கும். ஆனால் அவங்கெல்லாம் நம்ம இங்கே கேரளாக்கே வந்து இந்த வர்கலா பீச்சை வந்து குளிக்கிற காரணம்னு கேட்டிங்கன்னா அங்கேக்கு இன்றைக்கும் என்ன டிஃப்ரென்ஸு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். புதிய புதிய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் கற்றுக்கிறப்ப தான் நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிருவோம், நிறைய விஷயம் அறிஞ்சிக்கிருவோம், நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிருவோம். அதனால் நம்மளும் இந்த விஷயம் இருக்குது நம்மளுக்கு தெரியும்னு விட்டுறாம ஒவ்வொரு விஷயங்களையும் பல பல அர்த்தங்கள் இருக்கும். அதனால் ஒவ்வொன்றையும் தேடி பார்த்து அதை அர்த்தங்களை தெரிஞ்சுக்கிருவோம். பாருங்க, குடும்பத்தோட எவ்வளோ சந்தோஷமா குளிச்சுட்டு இருக்காங்கன்னு. அந்த அலை தான் வந்து சர்ஃப் பண்ணுறவங்கள பொழுதன்னைக்கு கவுத்து விட்டுருது. ஆனால் அந்த அலை தான் இவ்வளோ தூரம் அவங்களையும் கூட்டிகிட்டு வருது. நம்ம அந்த அலையை நல்லதா நினைக்கிறோமா கெட்டதா நினைக்கிறோமா? நல்லதாக தான் எப்பயுமே நினைப்போம். ஏன்னா அது நம்மளுக்கு மகிழ்ச்சியை தருதுல. கீழே தள்ளி விட்டாலும் மறுபடியும் அது நம்மளை தூக்கி விடுது.
கடல் அலைக்குள்ளே போக போகிறேன், போக போகிறேன், போயிட்டேன். பார்த்தீங்களா, அந்த அலை என்னை கடந்து போகுது. இந்த மாதிரி நீங்கள் கடலில் இருக்கப்போ அலை வந்துச்சுன்னா அந்த அலைக்கு மேலே கூடி அந்த சைடு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த அலை வர்றது பிரச்சனை இருக்காது. ஆனால் அந்த அலை வர்றப்ப நேருக்கு நேராக நின்னீங்கன்னா அது உங்களை பின்னாடி தள்ளிட்டு வந்துடும். என்னையவே ஒரு 4-5 தடவை பின்னாடி தள்ளிட்டு வந்துடுச்சு. இதை நான் கற்றுக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் எடுத்துச்சு, ஆனால் அதுக்கப்புறம் கற்றுக்கிட்டேன். ஆனால் இது உங்களுக்கு முன்னாடியே சொன்னதுனால இது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதில் எது கடல், இதில் எது வானம், ரிஃப்ளெக்ஷனில் எதுவுமே புரிய மாட்டேங்குதே, எதுன்னு பார்த்து நீங்களே கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். அப்பப்போ பெட்ஷீட்டை மடங்கி போடுற மாதிரி இந்த அலைகளும் வந்து மடங்கி மடங்கி ஒவ்வொருத்தரையா பின்னாடி வரைக்கும் தள்ளி கொண்டு வருது, மறுபடியும் கடலுக்குள்ளேயே தள்ளிட்டு போகுது. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடல் ஆழம் கூடுறதே கிடையாது, தர ஒலை அளவு தான் இருக்குது. ஆனால் அந்த வர அலைகள்லாம் வந்து இந்த தண்ணியை கூட்டவும் குறைக்கிறதுனால நம்மளுக்கு ஆழமும் ஆழம் கம்மியாகவும் தெரியுது. இப்போ பார்த்தீங்களா, அலை நிறையா வர்றதுனால நம்மளுக்கு ஆழம் அதிகமாக இருக்குது. ஆனால் இதே இது இந்த தண்ணி அப்படியே மறுபடியும் அந்த சைடு அலையாக போயிடுச்சுன்னா நம்மளுக்கு ஆழம் ரொம்பவே குறைவாக இருக்கும். இந்த கடல் அலையும் நம்மளுக்கு நண்பன் தான். நம்ம எவ்வளோ தான் கடலுக்குள்ளே போனாலும் மறுபடியும் நம்மளை காப்பாற்றி இந்த கடல் ஓரத்துலேயே கடந்து விட்டுருது. பார்த்தீங்களா, நாங்கள் எவ்வளோ போனாலும் மறுபடியும் மறுபடியும் தள்ளி விடுது. ஏன்னா அந்த கடலுக்குள்ளே நிறைய ஆபத்துகளும் இருக்குது. நீங்கள் வந்து இங்கே வர்க்கலா பீச்சுக்கு போகணுன்னு நினச்சிங்கன்னா குமுளிலேருந்து முண்டக்கயம் போகாமல், அப்புறம் இந்த பத்தனந்திட்டாவும் போகாமல், இங்கே ஸ்ட்ரெயிட்டாக இந்த பைபாஸ்லேயே ஆயூர் வழியாக எந்த டோல்கேட்டுமே இல்லாமல் போயிடலாம். ஏன்னா நாங்கள் முண்டக்கயத்துக்கும் பத்தனந்திட்டாக்கு எதுக்கு போனோம்னா சொந்தக்காரங்க இருந்தாங்க, அவங்க எங்களை வர சொல்லி கேட்டதுனால நாங்கள் அவங்க வீட்டில் போய் இருந்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வந்தோம். ஆனால் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக இந்த ஆயூர் பைபாஸ்லேயே போனீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட எந்த டோல்கேட்டுமே இல்லாமல் ஃப்ரீயாக வந்து டிராஃபிக் இல்லாமல் போயிடலாம்.
அடுத்து கொட்டாரக்கரை போய் அந்த கொட்டாரக்கரையில் பைபாஸ்லேருந்து நீங்கள் பிரிஞ்சு போயிடலாம். இப்படி இந்த வழியெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சி போன காரணம் கூகுள் மேப்பு தான். நீங்கள் என்ன செய்யுங்க, குமுளி போயிட்டு வர்க்கலான்னு போடாதீங்க, வர்க்கலை பீச்சுன்னு போடுங்க. அப்போனா தான் ஸ்ட்ரெயிட்டாக பீச்சுக்கே கொண்டு போய் விடும். வர்க்கலைன்னு சொன்னால் ஊர் சென்டருக்கு போயிடுவோம். அதனால் வர்க்கலை பீச்சுன்னு போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அங்கே கிட்டத்தட்ட வர்க்கலை பீச்சுக்கே வந்து உங்கள் ட்ராவல் லொக்கேஷன் கூப்பிட்டு போயிடும். எந்த டோல்கேட்டும் இல்லாமல் டிராஃபிக் இல்லாமல் ஈஸியாக போகலாம். ஆஹா, கடல் மண்ணில் கபடி பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, குஸ்தி போட்டியெல்லாம் நடக்குது. தென்காசிக்காரு மணல் குழியெல்லாம் போட்டாரு. இதென்ன கடல் ஓட்டுற ஸ்கூட்டியா? இங்கே பார்த்தீங்களா? பார்த்தா உங்களுக்கே தெரியும். இந்த கடல் அலையில அப்படியே போய் போட்டு மாதிரி, ஆனால் ஸ்கூட்டி மாதிரி தான். ஆனால் இது வந்து தண்ணியில் போகிற ஸ்கூட்டி போட், அதாவது ஸ்கூட் அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம் சேர்த்து வச்சு. இப்போ எப்படி போகிறாங்கன்னு மட்டும் பாருங்க. பின்னாடி தண்ணி வந்து ஃபவுண்டைன் மாதிரி வந்துட்டு இருக்கு. அந்த தனியாக ஸ்கூட்டி போட்டில், ஸ்கூட்டி மாதிரி இருக்க போட்டில் போகிற பயப்படுறவங்கெல்லாம் இந்த தனியாக எம்ஜி ஸ்கை அட்வென்ச்சர்ஸை போட்டில் கூட்டு போகிறாங்க. அதனால் குடும்பத்தோடு போகிறவங்களும் பயம் இல்லாமல் குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக போயிட்டு வரலாம். தனியாக போகணுன்னு நினைக்கிறவங்க அந்த ஸ்கூட்டி மாதிரி இருக்க போட்டில் தனியாகவும் போயிட்டு வரலாம். இதில் டிக்கெட்டோட விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, இங்கே தனியாக போகிறதுக்கு குறைவு தான். இங்கே மொத்தமாக 4 பேர் சேர்ந்து போட்டில் போகிறவங்க குறைவு தான். கேரளா கவர்மெண்ட் வந்து எல்லாமே விலை குறைவாக தான் வச்சுருக்காங்க.
எவ்வளோ தம்பி?
நீங்கள் கண்டிப்பாக போனால் இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள்.
எவ்வளோ பைசா எவ்வளோ?
கட்டணம் குறைவு, பாதுகாப்பு அதிகம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தனியாக அந்த போட்டில் போனாலும் பின்னாடி ஒரு சேஃப்டிக்காக ஒருத்தர் கூடயே வருவார். அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட அளவு மேலே நீங்கள் கடலில் நீஞ்சி போனாலும் விசில் அடித்து அந்த சைடு போகாதீங்க, இதுக்கு மேலே போனால் ஆபத்துன்னு சொல்லி எச்சரிக்கையாகவும் அங்கே ஆள்கள் இருக்காங்க. அதனால் நீங்கள் எந்த பயமுமே இல்லாமல் சந்தோஷமாக நிம்மதியாக அந்த ட்ரிப்பு போயிட்டு வரலாம். இந்த கடல் அலையே வந்து இந்த போட்லாம் கூப்பிட்டுட்டு போகுது. இங்கே மேலே வரைக்கும் வந்து அந்த போட்டை உள்ளே இழுத்துட்டு போகுது. வாங்க என் மேலே வந்து சவாரி செஞ்சு நீங்கள் குடும்பத்தோட சந்தோஷமா இருங்கன்னு சொல்லுது. பார்த்தீங்களா? இந்த கடல் அலையே வந்து கூப்பிடுது. இது என்னது புதுசாக இருக்கே அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இதை வந்து அந்த ஸ்கூட்டி மாதிரி இருக்க போட்டில் கனெக்ட் பண்ணி பின்னாடி 3-4 பேர் உட்கார வச்சு இதில் இழுத்துட்டு போவாங்க. இப்போ பாருங்க எத்தனை பேர் உட்காந்து இழுத்துட்டு போகுதுன்னு மட்டும். கிட்டத்தட்ட இதுலயே ஒரு 5 பேர் அளவு உட்காரலாம். இது ஒரு பலூன் மாதிரி ஷேப்ல இருக்கறனால போறவங்களுக்கு லைஃப் ஜாக்கெட் கொடுத்துட்றாங்க. கடல்ல நீச்சல் அடிக்க முடியாட்டியும் இது அவங்கள மேலே கூட்டிட்டு வந்துடும். அதனால ஈஸியாக கண்டுபிடிச்சு அவங்க கீழே விழுந்தாலும் தொலைஞ்சு போனாலும் கண்டுபிடிச்சிடலாம்.
போட்டு வாங்கல வந்துடும்.
கடல் அலை வந்து ஆபத்து மாதிரி தான் தெரியும், ஆனால் அலைகள் வந்து அழகா தெரியும். காரணம் ஆண்டவரும் நம்ம கூடயே இருப்பார் எப்பயுமே. ஏன்னா ஆபத்துன்னு நம்ம அதை கண்ணால் பார்க்குறோம், ஆனால் அதை போய் பக்கத்தில் போய் பார்த்தா தான் அது ஆபத்தா இல்லை அழகான்னு தெரியும். ஒரு சில விஷயங்கள் அழகா இருக்கும், ஆனால் ஆபத்தாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் ஆபத்தாக தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ள ரொம்பவே சுத்தமாக அழகா இருக்கும். அதே மாதிரி தான் கடலும். இந்த அலைகள் வந்து அழகா இருக்கு, ஆபத்து கிடையாது. இந்த கடலுக்குள்ள நிறைய உயிரினங்கள் வாழுது. இந்த உயிரினங்கள்லாம் பார்த்து நம்மளும் இங்கே உலகத்தில் ஒரு உயிராக வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னும் இந்த கடலில் கண்டுபிடிக்க முடியாத எக்கச்சக்கமான உயிரினங்களை வச்சிருக்கு. அப்போ இந்த பூமி தாய் மாதிரி இந்த கடலும் ஒரு கடல் மாதா தான். கடலை நம்பி தான் இங்கே நிறைய உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கு. இத்தனை நாள் உங்களுக்கு தெரியாது, கடலில் விளைஞ்ச உப்பை தான் சாப்பிட்டுக்கணும். பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம கடலில் விளைஞ்ச அந்த விவசாயம் பண்ண உப்பை தான் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதனால நம்மளுக்கும் கடலுக்கும் எப்பயுமே ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கு. ஏன்னா முன்னாடி நம்ம முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு தீவுல இருந்து எந்த தீவுல மனிதர்கள் ரொம்ப சூழ்நிலை ஏற்படுதுன்னு படகுல போய் ஒவ்வொரு இடமா பார்த்தாங்க. ஒவ்வொரு இடமா பார்க்குறப்ப ரொம்ப பெரிய இடமா இருக்கப்ப அப்போ ரொம்ப மக்கள் இதில் தங்கி ரொம்ப நாள் நல்லா வாழலான்னு சொல்லி தான் ஒவ்வொரு இடமா பார்த்து அதுக்கு ஒவ்வொரு பேர் வச்சு இப்போ அது ஒவ்வொரு 7 கண்டங்களாக மாறி 146 நாடுகளாக மாறி இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் மனுஷங்க வாழ்ந்து வராங்க. இந்த கடல் ரொம்பவே சுத்தமாக இருக்குது, எந்த அழுக்கு குப்பைகள் இருக்குன்னு நாங்கள் நினச்சி சந்தோஷப்பட்டு இருந்தோம். ஆனால் அங்கேயும் 2 பேர், ஏன்னா 100ல் 1 இருக்கதானே செய்யும்.
குளிச்சு முடிச்சுட்டு ஓடி எல்லாமே பார்த்துட்டு சரி நம்ம மேலே போய் டீ குடிக்கலாம்.
ஏன்னா கிருமிகளை கொல்ற அந்த ஜெர்ம்ஸ் கிளீனரே வந்து 99.9% ஜெர்ம்ஸை தான் கொல்லும்.
நீங்கள் டீ குடிக்க வந்து இங்கே ரெஸ்டாரண்ட் வந்து உட்காந்துட்டு மேலேருந்து கடல் வியூவை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி அந்த மீதம் இருக்க 1.1% ஜெம் வந்து இங்கே இதே மாதிரி 2 பேர் பீர் பாட்டில் வச்சு குடிச்சிட்டு இந்த கடற்கரையிலே படுத்து கிடந்தாங்க. இது பார்த்தீங்களா, நம்ம கடல் மாதாவே அசுத்தப்படுத்துகிற மாதிரி. இது மாதிரி யாரும் போய் அங்கே செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு தெரியாது இந்த பாட்டில் உடஞ்சி பிறரை காயப்படுத்தும்னு. அவங்க எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சுன்னு அந்த பாட்டில் அப்படியே போட்டு போயிடுவாங்க. ஆனால் அங்கே இருக்க பறவைகள், மீன்கள், நண்டுகள் அது எடுக்கிறப்ப எவ்வளோ ஆபத்தாகுதுன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. ஏன்னா நீங்களே அப்புறம் கூட வந்து கடல் மண்ணை விளாட்றோன்னு விழுந்து அது உங்கள் மேலே குத்தி உங்களுக்கே ஆபத்து வரலாம். அதனால சேஃபாகவே இருங்க. நம்மளும் விளாண்டுலாம் முடிச்சுட்டு டீ குடிக்க வரலாம். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். இதுக்கப்புறம் கொஞ்சம் வரும், அதை நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சூப்பர் சூப்பர்னு போடாமல் இந்த இடமெல்லாம் நல்லா இருந்துச்சு, இந்த இடத்துக்கு நாங்களும் போவோம் அப்படின்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போனா தான் தொடர்ந்து இதே மாதிரி வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். Thank you, bye.
வானத்துல இருக்கா இல்ல வானம் கீழே இருக்கா?
எங்களுடைய ஒரு நாள் பயணத்தில் இது இரு நாள் பயணிச்சு ரொம்பவே சந்தோஷமா இருந்தோம்.
2 நாள் ஆயிடுச்சு.
இங்கே பார்த்தீங்கன்னா இடையில மணல் குளியல் வேறு. டாட்டா பாய்.